ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு இந்த யோசேப்பு என்கிற ஒரு கேரக்டரை நமக்கு முன்பாய் காண்பித்து எத்தனையோ நெருக்கம் எத்தனையோ பாடுகள் அவமானங்கள் பெரிய பெரிய சூழ்நிலைகள் சத்துரு எடுத்த முயற்சிகள் அதிகம் அவனுக்கு விரோதமாய் எழும்பின மனிதர்கள் அதிகம் ஆனால் வேதம் சொல்லுது செடி அவனுக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் வாய்க்கவே இல்லை அவனுடைய புயத்தை கத்தர் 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 அவனை வளர பண்ணினார் அந்த தேவனாகிய இன்று வாக்கு கொடுக்கிறார் நம்ம ஒவ்வொருத்தர் மேலையும் யோசேப்பனுடைய அந்த அபிஷேகத்தை கத்தர் வைக்கிறார் உங்களை மனமடிவாக்க உங்களை கீழே தள்ளி போட உங்களுடைய ஓட்டத்தை தடை செய்ய எத்தனை பேர் நினைத்தாலும் கத்தர் வாக்கு கொடுக்கிறார் இல்ல அது எல்லாவற்றையும் தாண்டி கத்தர் உங்களை வளர பண்ண போகிறார் அந்த பொறாமைகளை தாண்டி கத்தர் உங்களை வளர்த்த போகிறார் அந்த எரிச்சல்களை தாண்டி ஆண்டவர் உங்களை வளர்த்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார் உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற அந்த மனிதருடைய வார்த்தைகளை தாண்டி கத்தர் கத்தர் வாக்கு கொடுக்கிறார் யோசேப்பை எதுவும் சிறைபடுத்த முடியாது எதுவும் கட்டி வைக்க முடியாது அவன் கனிதரும் செடி அவன் நீரூட்டையில் உள்ள கனிதரும் செடி அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும் வில் வீரர் அவனை மனமடிவாக்கி எய்தாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது காரணம் என்ன அப்படின்னு சொன்னா சர்வ வல்லவருடைய கரங்களிலே கத்தரையோ சேப்பே வைத்திருந்தார் ஒருவேளை சிலர் வந்து பயத்தோட வந்திருக்கலாம் இவங்க இந்த இடத்துல என்ன கெடுத்துருவாங்களோ என் பேரை பொறாமையினால அழிஞ்சிருவேனோ எனக்கு ஏதாவது செய்வன மாதிரி ஏதாவது வச்சிருவாங்களோ இல்ல அப்படின்னா என்ன போட்டு கொடுத்து இந்த இடத்தை விட்டு நாசம் பண்ணிருவாங்களோ இப்படிப்பட்ட எண்ணங்கள் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கலாம் ஆனா ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார் உங்களையும் என்னையும் அழிப்பதற்கு ஒருவருக்கும் கத்தர் இடம் கொடுக்கிற தேவன் அல்ல யோசேப்பை நட்டவர் அவர் யோசேப்பை வளர்த்துகிறவர் அவர் யோசேப்பை முன்குறித்தவர் அவர் சத்துரு வெள்ளம் போல வந்தாலும் யோசேப்பிற்காய் கொடியேற்றுகிற கத்தர் அவனோடு இருக்கிறார் கைகளை உயர்த்தி நம்ம இப்போ அந்த வார்த்தையை விசுவாசிக்கலாம் யாரெல்லாம் பயத்தோடு இருக்கிறீர்களோ அவர்கள் கைகளை உயர்த்தி ஏசப்பாட்ட சொல்லுங்க இல்ல என்ன யோசேப்பை போல தெரிந்து கொள்ளிருக்கிறீர் ஓ ஹாலே லூயா என்னை தூக்கி போடுகிற குழிகள் என்னை கண்டிப்பாக என்னை சாகடிக்க போவது இல்லை கத்தருடைய பிள்ளையை ஆண்டவர் சொல்லுகிறார் உங்க மேல பொறாமைப்பட்டு வஸ்திரத்தை உறிந்து போட்டாலும் உங்க மேல பொறாமப்பட்டு தகப்பனார் கொடுத்திருக்கிற எல்லாத்தையும் எடுத்து போட்டாலும் பரலோக தகப்பன் யோசேப்புக்கு ராஜ வஸ்திரத்தை கொடுத்தது உண்மையானால் கத்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் மனிதருடைய பொறாமைனாலே எடுக்கப்பட்டது மனிதருடைய கோபத்தினாலே எடுக்கப்பட்ட அந்த வஸ்திரத்தை கர்த்தர் திரும்பவும் அந்த வஸ்திரத்தை தருவார் ஹாலே யாரெல்லாம் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் இந்த மாதிரி ஒருத்தர் வேலையில் நின்று என்னை போட்டு கொடுத்து இந்த இடத்துல இருந்து என்னை தூக்கிட்டாங்க இந்த வருமானத்தை எனக்கு தடை பண்ணிட்டாங்க இந்த வேலையில் எனக்கு தடை பண்ணிட்டாங்க இவங்களால நான் ரொம்ப நஷ்டப்பட்டேன் ஆனால் ஆண்டவருடைய பிள்ளையே யோசேப்பின் மேல் இருக்கிற அபிஷேகம் என்னவென்றால் அப்பா கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை எத்தனை பேர் பிடுங்கினாலும் ஏசு கொடுக்கிற ஆண்டவர் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை ஒருவராலும் எடுத்து போடவே முடியாது அப்பா கொடுத்தத கூட பிறந்தவங்க எல்லாரும் சேர்ந்து அப்படியே தன்னுடைய தகப்பனாரிடத்துல போய் இது பிள்ளையினுடைய தானா பாருன்னு சொன்னாங்க ஆனா ராஜா பரம ராஜா தேவராஜா அவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸ கொடுத்துட்டாரு அந்த ட்ரெஸ்ஸை தொடுகிற அளவிற்கு கூட இவர்களுக்கு யாருக்கும் தகுதி இல்லாமல் போனது காரணம் என்னன்னா நான் ஆராதிக்கிற தேவன் நம்ம மேல ஒரு தீர்மானம் வச்சுட்டாருன்னா உலகமே எதிர்த்து வந்தாலும் எத்தனை மனிதர்கள் எதிர்த்து வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சக்திகளை கத்தர் முறிக்கிறார் அந்த பொறாமையினால் செய்யப்பட்ட ஆயுதங்களை ஆண்டவர் முறிக்கிறார் அந்த பலிக்காமலே போகிறது அந்த பலிக்காமலே போகிறது அந்த பொய்கள் பலிக்காமலே போகிறது கரங்களை தட்டி கொண்டு இருக்கும் போதே ஓ ஆமேன் உங்களுக்கு விரோதமாய் எடுக்கிற தேவையற்ற பொய்கள் இப்பொழுது மறக்கப்பட்டு போகிறது ஒரு நாளும் நம்மை கத்தர் அவமானம் அடைவதற்கு விடவே மாட்டார் யோசேப்பை இப்போ குளியில போட்டு அவ்வளோதான் அவனுடைய சாப்டரை முடிக்கலான்னு நினைச்சாங்க வேதம் சொல்லுகிறது முடிக்க முடியல அங்க யோசேப்பை எடுத்து விடுவதற்கென்று என்று கத்தர் ஒரு மனுஷன கத்தர் ஏவைனா பாருங்க கரெக்ட் டைம் சில நேரத்தில் வந்து மனிதர்கள் நமக்கு செய்கிறது தீமையாய் நமக்கு தோன்றும் ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளை நீங்கள் எவ்வளவேனும் பயப்படாதீங்க அவங்க தீமைன்னு நினச்சி தான் செய்வாங்க அது நமக்கு தீமையாக தான் இருக்கும் ஆனால் அந்த இடத்துல கத்தர் ஒரு நன்மையை நமக்காக வைப்பார் அந்த தீமையில் ஒரு நன்மை இருக்கும் நான் நம்புகிறேன் உங்களை உங்க மேல கோவப்பட்டு உங்க மேல இருக்கிற பொறாமைனால யாராவது ஒருத்தர் ஒரு தீமை செஞ்சாங்களா இவங்க தீமை செஞ்சதுனால தான் நான் இப்படி ஆயிட்டேன் இதனால தான் நான் குழியில போடப்பட்டேன்னு உங்களுக்கு வருத்தம் வேண்டாம் அதுல நன்மை இருக்குன்றத பதினஞ்சு வருஷம் தாண்டி யோசேப்பு கண்டுபிடிச்சது போல நீங்கள் நிச்சயமாகவே கண்டுபிடிப்பீர்கள் அதுல ஒரு நன்மை இருக்கிறது என்கிறதை நிச்சயமாகவே கண்டுபிடிப்பீர்கள் உங்களுக்கு தெரிந்த சாட்சி நான் உண்மையிலே நம்புறேன் இந்த சாட்சியோட உங்களுக்கு சொல்லும்போது போது பலனா இருக்கும் சில நேரத்துல நமக்கு அப்போ செய்கிறது வந்து ரொம்ப தீமையா படும் பாருங்க நம்முடைய இதுக்கு முன்பாக இருந்த திருச்சபைக்கு ஆப்போசிட்ல இருந்த ஒரு நபர் வந்து தீவிரமா பிரச்சனை பண்ணி அந்த இடத்துல இருந்து திருச்சபையை காலி பண்ணணும்னு அவர் ரொம்ப முயற்சி எடுத்தார் அப்போ வந்து அந்த ஓனர்கிட்ட போய் பிரச்சனை பண்ணி இவங்களை காலி பண்ண வைங்கன்னு சொன்ன உடனே நான் இவங்க சொன்னாங்க நீங்கள் வேணா அவர்கிட்ட போய் பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க அந்த ரவுடி இடத்துல அப்போ நான் சொன்னேன் நான் தாராளமாக போய் பேசுகிறேன் அவர்கிட்ட போய் கெஞ்சிட்டு நின்று நான் நான் சொன்னேன் ஐயா இப்போ தான் இந்த சர்ச்சை இங்கே கட்டியிருக்கிறோம் இவ்வளவு செலவு இப்போ பண்ணியிருக்கிறோம் ஐயா ஒரு ரெண்டு வருஷத்தில் நாங்கள் இந்த இடத்துல இருந்து காலி பண்ணிடுவோம் ஒரு டூ இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பீங்களா நாங்கள் சவுண்டை வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறோம் சொன்ன உடனே அந்த மனுஷன் நீ யார் நீ எதுக்கு இங்கே வந்து பேசுகிற உனக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் நான் உன்கிட்ட காலி பண்ண சொன்னா உன்னை இங்கே கூப்பிட்டேண்ணா நீ போயிரு உனக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை நான் அவங்ககிட்ட பேசவே இல்லை நான் தான் பேசினேன் அவ்வளோ ரவுடித்தனமாக நான் வீட்டிலேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே திரும்ப ஃபோன் பண்ணி என்ன அவரை விட்டு எங்கிட்ட பேச பார்க்குறீங்களா காலி பண்ண வைங்க இல்லைன்னா நடக்கிறத வேறேன்னு இன்னும் மிரட்ட ஆரம்பிச்சார் அங்கேருந்து வரும்போது அவ்வளவு வருத்தம் அவ்வளோ வருத்தம் ஐயோ இந்த மனுஷன் இவ்வளோ பெரிய தீமை செஞ்சிட்டானே இவ்வளவு மோசமாக பண்ணிட்டானே நமக்கு மேலே இவ்வளோ பொறாமையா என்னமோ தோணிருச்சு ஆனால் உண்மையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளே அது அன்னைக்கு கஷ்டமாக இருந்துச்சு ஆனால் இன்றைக்கு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா அது கத்தர் சித்தம் அது கத்தருடைய நடத்துதல் அது ஆண்டவரே செஞ்சது அந்த டைம்ல அவங்க அப்படி பண்ணல அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல நம்ம வாடகைக்கு வந்துட மாட்டோம் அந்த இடத்துல வரல அப்படின்னா இந்த இடம் கத்த நமக்கு ஊழியம் செய்வதற்கு எப்படி வந்திருக்கும்னு தெரியாது அதனால நான் நம்புறேன் தீமையிலையும் ஒரு நன்மையை கத்தர் வைத்திருக்கிறான் உங்களுக்கு விரோதமாய் பொறாமைப்பட்டு அவர்கள் என்ன செய்கிறார்களோ அந்த தீமையிலே ஒரு நன்மை இருக்கிறது மகனே அவர்கள் தடுத்து ஒரு நன்மை இருக்கிறது மகளே அந்த இடத்தை விட்டு உங்களை மாற்றினதில் ஒரு நன்மை இருக்கிறது இன்றைக்கு நீங்கள் கண்டுபிடிக்காவிட்டாலும் அவர்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு நாள் உன் தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்தி எத்தனை அம்புகள் உங்களுக்கு நேரா எய்யப்பட்டாலும் சர்வ வல்லவர் சொல்லுகிறார் அவருடைய புயம் அவருடைய புயம் நமக்கு இருக்கிறது ஆமேன் ஒரு நாளும் கத்தருடைய பிள்ளைகளை கத்தர் அவமானப்படுத்த விடவே மாட்டார் குழியில தூக்கி போடுறாங்க போறாமைனால ஆண்டவர் உடனே கரெக்டாக அந்த நேரத்தில் ஆழ்களை விலைக்கு வாங்குறவங்க வர்றாங்க பாருங்களேன் அவங்க கையில் அப்படியே பிடிச்சி கொடுக்குறாங்க கத்தருடைய பிளான் கத்தருடைய திட்டம் எப்படி எல்லாம் இருக்குது ஒரு இடத்துல ஆண்டவர் உங்க மேலே கிருப வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் யா யாரு எதை செஞ்சாலும் அதில் கத்துற ஒரு நன்மையை யோனா வழி மாறி போகும்போது அந்த நேரத்தில் கத்தர் ஒரு மீனுக்கு கட்டளை இடறாரு பாருங்க ஆனால் ஆண்டவர் அந்தந்த நேரத்திற்கு கத்த நமக்காக காரியங்களை கத்தர் கொண்டு போவார் அங்கே இருந்து வேதம் சொல்லுது அதுக்கு பிறகு போத்திபாருடைய வீடு போத்திபாருடைய வீட்லையும் அவன் மேலே போறாம அவங்கையும் பிரச்சனை அதுக்கப்புறம் சிறைச்சாலை ஆனால் ஆண்டவர் வந்து அவனுக்கு விரோதமாய் எழும்பின அத்தனை சக்திகளையும் கத்தரே முறியடித்தார் இந்த வழிபத்திலிருந்து தீர்க்க தரசனமாய் சொல்லுகிறேன் செடி அவன் நீரூட்டண்டையில் உள்ள கனிதரும் செடி அவன் கொடிகள் சுவரின் மேல் படரும் வில் வீரர் அவனை மனமடி வாக்கி அவன் மேல் எய்தார்கள் அவனை பகைத்தார்கள் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது அவனுடைய புயங்கள் யாக்கோவின் வல்லவரின் கரங்களால் பலத்தன இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கண்மலையும் ஆனான் கைகளை உயர்த்தி எல்லாரும் இந்த வார்த்தை எங்கள் தலை மேல இருக்க போகிறதற்காய் தோத்திரம் ஆமேன் வில் வீரர் அவனை மனமடி வாக்கி அவன் மேல் எய்தார்கள் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது கத்தர் சொல்லுகிறார் இல்ல மகனே அந்த இடத்திலிருந்து ஒன்றை அழிக்க முடியாது எடுக்க முடியாது ஒன்றை துரத்த முடியாது ஒன்றை அந்த இடத்துல யாரும் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது உங்களை பாதுகாக்கிறதற்கு கத்தருடைய புயம் இருக்கிறது கத்தருடைய கரம் இருக்கிறது ஜோமண்ணுங்க பார்க்கலாம் இந்த வார்த்தை என் தலைமேல இருக்க போகிறதுக்காக நன்றி இப்போ அந்த பொறாமையினுடைய ஆவிகளை கத்த நிருமூலமாக்கிறார் அந்த எரிச்சலின் ஆவிகளை கத்த நிருமூலமாக்கிறார் இயேசுவின் நாமத்தினால நாமத்தினால என் பிள்ளையினுடைய பேரை கெடுக்கணும்னு நினைக்கிற அந்த மனுஷங்களை இப்ப தொடுவீராக ராஜா என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் கங்கணம் கட்டுகிற மனிதர்கள் அன்று ஒரே பேசுகிறவர்கள் இயேசுவின் நாமத்தில் நீர் எழும்பி நிற்பி அந்த ஆயுதம் வாய்க்காதே போகட்டும் அந்த வில் முறியட்டும் ஹாலே லூயா வில்களை முறிய பண்ணுகிற கத்தர் வில்களை சோமண்ண சோமண்ணா அது நடக்குது அவமானம் அடைய விடமாட்டார் ஒரு நாளும் அவமானம் அடைய விடமாட்டார் ஹாலே லூயா அவர்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தார்கள் கத்தரோ இன்று நடந்து வருகிறபடியே அதை நன்மையாய் முடிய பண்ணினார் தீமைகள் நன்மையாய் முடியும் தீமைகள் நன்மையாய் முடியும் நமக்கு விரதமாய் இருக்கிற தீமைகள் நன்மையாய் முடியும் ஆலு